சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாததாஸ் மருத்துவர் சமூகத்தின் அடையாளம். விஸ்வநாததாஸ் அவர்களின் எண்பத்து மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி சாதிக்க பிறந்த மருத்துவர் உதவும் கரங்கள் அறக்கட்டளை அனுசரிக்கிறது. விஸ்வநாததாஸ் ஜூன் பதினாறு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு சுப்பிரமணியம் ஞானாம்பாள் தம்பதிக்கு மூத்த மகனாக சிவகாசியில் பிறந்தார். குரல் வளமும் கலை ஆர்வமும் கொண்டிருந்ததால் மேடை நாடகத்தின் பால் ஈர்க்கப்பட்டார். ஆரம்ப காலங்களில் புராண நாடகங்களில் பக்தி பாடல்களை மட்டுமே பாடி வந்த இவர் தூத்துக்குடியில் அண்ணல் காந்தியடிகளை சந்தித்த பின்னர் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்தார். தெய்வ பக்தியோடு தேசபக்தியும் ஓங்கும் பாடல்களை இடையிடையே பாடினார். கதர் கப்பல் தோணுதே, கரும்பு தோட்டத்தில் போலீஸ் புலிக்கூட்டம், நம் மீது போட்டு வருதே கண்ணோட்டம் என்பனவும் இவர் மேடையில் பாடிய தேசப்பற்று பாடல்கள். வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா, அதை கோபமின்றி கூப்பிடடி பாப்பா என்ற பாடல் வரிகள் தியாகி விஸ்வநாததாசை என்றும் நினைவுபடுத்துபவை. அவரது பாடல்கள் காங்கிரஸ் கட்சியின் விடுதலை போராட்டங்களில் பரவலாக பயன்படுத்தப்பட்டன. ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தை அடுத்து அவர் எழுதிய பஞ்சாப் படுகொலை பாரில் கொடியது என்ற பாடல் விடுதலை போராட்டத்தில் முக்கிய இடம் பிடித்தது. புராண நாடகங்களின் வாயிலாக விடுதலை அரசியலை புகுத்தியது இவரது சிறப்பம்சம் என்று ஆய்வாளர்களால் பாராட்டப்படுகிறது. இவரின் நாடகங்களுக்கு அரசு விதித்த தடையை மீறி சிறை தண்டனை பெற்றவர். ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறைவாசம் சென்றவர். இவர் திருமங்கலம் வட்ட காங்கிரஸ் கமிட்டியிலும் மதுரை ஜில்லா போர்டிலும் காங்கிரசின் சார்பில் உறுப்பினராக இருந்தவர். வேடம் தரிப்பதற்கான உடைகளையும் கதர் துணியிலேயே தயாரித்து அணிந்து நடந்தவர். வள்ளி முருகன் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் போது மயிலில் உட்கார்ந்தபடியே அவரது உயிர் பிரிந்தது. விஸ்வநாததாஸ் அவர்களுக்கு கலைஞர் அவர்களால் திருமங்கலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. தற்சமயம் அந்த மணிமண்டபம் பழுதடைந்துள்ளதால் அதை சீரமைக்க இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சுதந்திர தினத்தையொட்டி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மணிமண்டபத்தை சீரமைப்பதற்காக நிதி ஒதுக்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிவிரைவில் விஸ்வநாததாஸ் மணிமண்டபத்தை சீரமைத்து தருமாறு அரசுக்கு சாதிக்க பிறந்த அறக்கட்டளை கோரிக்கை வைத்துள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.